Villupuram railway station வந்து இறங்கிட்டாங்க. பட் ஒரு மணிங்க, மிட் நைட் ஒரு மணி. இங்கே வந்து டார்மெண்ட்ரி எடுக்க போகிறோம். ஆனால் புதுசாக இருக்குது, இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்களா இல்லை ரெனோவேஷன் பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. நல்லா நீட்டாகவே இருக்குங்க. அதாவது நீங்கள் villupuram railway station வந்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டருக்கு எப்பயுமே பெரும்பாலும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும் retiring room. அதாவது டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. இப்போ villupuramத்தில் டிக்கெட் கவுண்டர் வந்து இங்கே இல்லை, ஏன்னா ரெனோவேஷன் ஒர்க் நடக்குது. இதாங்க சிங்கிள் பெட்டு, நான் ஏசி, சிக்ஸ் ஹவருக்கு முந்நூறுவாங்க. இங்கே டெல்லியிலாம் இன்னும் சீப்பாகவே கிடைக்கும். பட் ஆனால் கிடைக்க கஷ்டம். ரூம்லாம் நல்லா நீட்டாகவே வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் காமன் காமன் தான். villupuram வந்தீங்கன்னா ஒர்த்துங்க.